ஜென்ம சனி சுயஸ்தானத்திலே சனி பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. இது ஜென்ம சனியா இருக்காரு. நாலாம் பாவத்துல குரு பகவான். அப்ப குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுக குருவா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. என்னோட குழந்தைங்க சார்ந்து எனக்கு ஒரே தலைவலி தான்ப்பா. என் பிள்ளைனாலே பிள்ளைய பெத்தா வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பிள்ளைய பெத்தா கண்ணீர், தென்னையை வச்சா சூரியனும் இணைவு அப்படின்றது நல்லது அப்படின்றது நடக்கும்.
இளநீர் அந்த நம்மளோட.
உங்களுக்கு நீங்க உங்களுக்கு தேவையானது ஒரு கோட் சூட் வாங்கலாம், ஒரு நல்ல 4-5 பட்டு புடவை வாங்கலாம், நகை. Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ஆவணி மாத ராசி பலன் தாங்க பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஆவணி மாதம் என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஆப்வியஸ்லி ஒரு சில ராசிக்கு ஒரு சில கெடுபலன்கள் அப்படின்றது இருக்க தான் போகுது. அதுக்கு பரிகார முறைகளும் நாங்கள் சொல்லுவோம். அந்த பரிகார முறைகளும் செஞ்சு நீங்கள் பயன்பெறலாம். இதுக்கு முன்னாடிங்க, இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் என்னோட பதிவை தொடர்ந்து பார்க்குறவங்க, அம்மா உங்ககிட்ட நாங்கள் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. அதே மாதிரி எங்கள் வீட்டில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, அது திருமண பிராப்தம் இல்லை, குழந்தை இல்லை, வீடு கட்டணும், இந்த மாதிரி பலவிதமான செய்வினை தோஷம் இருக்குது, இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது, உங்களை நான் தொடர்பு கொள்ளணும், எப்படி தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு கமெண்ட்ல போடுறீங்க. நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்குங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு அப்படின்றத என்கிட்ட பேசிக்கலாம். ஜாதகம் பார்க்கணுன்னாலும் பார்த்துக்கலாம், பரிகாரமும் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் கவலைப்படணுன்றதில்ல, என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ சட்டுன்னு நம்ம வந்து பாருங்கள் வீடியோக்குள்ளே போயிடலாம். மீன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ப்ளஸ் என்ன, ஜென்ம சனி சுயஸ்தானத்திலே சனி பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. இது ஜென்ம சனியா இருக்காரு. அந்த ஜென்ம சனி நவம்பர் மாதம் 27 வரைக்கும் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? என் தலைமையில ஒரு பெரிய பாறாங்கல்ல தூக்கி வச்சிருந்தேன். என் ஃப்ரெண்டு என்ன பண்ண, இன்னும் இவ்வளோ பெரிய பாறாங்கல்ல தூக்கி வச்சிருக்க, தலையில கல் வச்சுக்கணும் அவள் தானே, தூக்கி அந்த கல்லை வந்து புரட்டி தள்ளிட்டு ஒரு சின்ன கூழாங்கல் என் தலைமையில வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு பெரிய ரிலீஃப் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவார், வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்ற பட்சத்துல என்னோட ஆழ்மனது ஆசைகள், நான் செய்யக்கூடிய தொழில் ரிலேட்டடா என்னோட அதில் வரக்கூடிய லாபம் வந்து தொடர்பாக எனக்கு நிறைய ஆசைகள் இருக்கு. அவன் பார் 10 ரூபாய்க்கு வேலை செய்யறான், 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறான். நம்ம 10,000 ரூபாய்க்கு வேலை செஞ்சு 1000 ரூபாய் தான் சம்பாதிக்கிறோம். இப்படின்ற மாதிரி நம்ம லாபம் சார்ந்து சில பல ஆசைகள் இருக்கு. சாப்பாடு சார்ந்து நல்லா தூங்கணும் போல ஆசை இருக்கு பாரு, 5 ஸ்டார் ஹோட்டல்ல ஒரு நாளாவது சாப்பிடணும் அப்படின்ற ஆசை இருக்குப்பா. இந்த மாதிரி எத்தனையோ ஆசைகள் இருக்கு நம்மளுக்கு. பொதுவாக எல்லாருக்கும் இவ்வளோ ஆசைகள் இருக்குதானே செய்யும். ஆசையே இல்லாத மனுஷனே இல்லை இல்லையா? அப்ப அந்த மாதிரி எத்தனையோ ஆழ்மனது ஆசைகள் இருக்கு அப்படின்னா அதுல ஒரு சிலதை சனி பகவான் ஃபுல்ஃபில் பண்ணுவாரு. அப்ப சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது இது ரெண்டாவது பிளஸ் அப்படின்னு சொல்லலாம்.
அதுக்கப்புறம் 4ஆம் பாவத்துல குரு பகவான். அப்ப குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுககுருவா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். சுககுரு என்ன பண்ண போறார்? எல்லா விதத்துலையும் கம்ஃபர்ட், ஒரு சுகம், ஒரு ஹாப்பினஸ் அப்படின்றது குரு பகவான் கொடுப்பாரு. இப்போ எப்படி? ரொம்ப சிம்பிள். நான் வந்து பாருங்க இவ்வளோ நாளாக மெஸ்ஸு சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்தேன். வெளியூர்ல வந்து வேலை செய்யறதுனால மெஸ்ஸு சாப்பாடு. இப்போ எங்கள் அம்மா ஐயோ பிள்ளை கஷ்டப்படுதே அப்படின்னு சொல்லிட்டு நேராக பொட்டி படுக்க எல்லாம் தூக்கிட்டு என் கூடவே வந்து உட்காந்துட்டாங்க. ஸோ எங்கள் வீட்டில் இருக்கும்போது எனக்கு எப்படி நல்லா திவ்யமாக சுட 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 எங்கள் அம்மா தோசை சுட்டுன்னு வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி இப்போ எங்கள் அம்மா என்னை பார்த்துக்கிறாங்க. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னேன். இந்த மாதிரி எல்லா விதத்துலையும் இந்த எக்ஸாம்பிள் நீங்கள் எல்லாத்தையும் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏதோ ஒரு விதத்தில் அடுத்த குரு பயிற்சி வரைக்கும் குரு உங்களுக்கு கம்ஃபர்ட், சுகம் அப்படின்றத கொடுப்பார். கவலையப்பட வேண்டாம். இதுக்கு குரு கேரண்டி. ஓகேங்களா? அதுக்கடுத்து 5ஆம் பாவம், ஆவணி மாதம் 4ஆம் தேதி 5ஆம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல சுக்கிர பகவான் வந்து உட்கார்றார். இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல சுக்கிர பகவான் வந்து உட்கார்றது அப்படின்றது என்ன அப்படின்னா, என்ன நம்மளுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னா, பூர்வீக, அதாவது பூர்வ ஜென்மத்துல நான் எத்தனையோ நல்லது செஞ்சிருப்பேன் இல்லைங்களா? நானும் நல்லது செஞ்சிருப்பேன், நீங்களும் நல்லது செஞ்சிருப்பீங்க. நானும் கெட்டது செஞ்சிருப்பேன், நீங்களும் கெட்டது செஞ்சிருப்பீங்க. அந்த கெட்டதனோட பலன்னா சனி நம்மளுக்கு கொடுத்துருவோம். நல்லதனோட பலனை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சுக்கிரன் கொடுப்பாரு. சுபகிரகங்கள் நம்ம செஞ்ச நல்ல கர்மாக்களுக்கான பலன்களை கொடுப்பாங்க. அப்ப சுக்கிரன் ஏதோ ஒரு விதத்துல ஒரு கம்ஃபர்ட், ஒரு நல்லது அப்படின்றது கொடுத்துருவார். அது என்னென்ன விதத்துல அந்த நல்லது இருக்கலாம் அப்படின்னா, எனக்கு பூர்வீக சொத்து பத்து நிறைய இருக்குப்பா, நான் லவ் மேரேஜ் பண்ணிக்கணுன்ற ஒரே காரணத்தினால எங்கள் வீட்டில் என்னை ஒதுக்கி வச்சுட்டாங்க. இப்போ ரொம்ப சிம்பிள், இந்த காலகட்டத்தில் வீட்டில் உங்களை சேர்த்துக்கலாம். ஸோ பழைய கம்ஃபர்ட் அப்படின்றது கிடைக்கலாம். எனக்கு குழந்தை வந்து பாருங்க 15 வருஷம் ஆச்சு திருமணமாகி, குழந்தையே இல்லை. நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்புண்டு. அதுலேயும் பெண் வாரிசுகள் வர்றதுக்கான பிராப்தம் நிறைய பேருக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பெண்களால் ஒரு ஆதாயம், பெண்களால் ஒரு சப்போர்ட், பெண்களால் ஒரு ஹெல்ப் அப்படின்றதும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. என்னோட குழந்தைங்க சார்ந்து எனக்கு ஒரே தலைவலி தான்ப்பா. என் பிள்ளைனாலே பிள்ளையை பெற்றா வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பிள்ளையை பெற்றா கண்ணீர், தென்னையை வச்சா இளநீர், அந்த மாதிரி தான் என் வாழ்க்கையும் இருக்குது. அப்படி நிறைய பேர் குழந்தைங்களை நினச்சி கஷ்டப்படுறீங்க பார்த்தீங்களா. அப்போ குழந்தைங்களால வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றது குறைஞ்சிடுங்க. முழுசும் என் புள்ள தங்க கம்பியாக மாறிடுமா அதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. இந்த காலத்தில் அப்படிலாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஓரளவுக்கு நம்மளை வந்து நம்ம பேரை கெடுக்காம பிள்ளைங்க இருக்குது அப்படின்னாலே பிள்ளைங்களை நம்ம தலையில தூக்கி வச்சுன்னு கொண்டாடணும். புரியுதுங்களா? ஏதோ ஓரளவுக்கு படிக்குது அப்படின்னா கூட நம்ம தலையில தூக்கி வச்சுன்னு கொண்டாடணும். காலகட்டம் அப்படி இருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லா ப்ளஸ்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் கொடுத்துருவாரு. அப்போ இது வரைக்கும் எல்லாமே ப்ளஸ் தான் இருக்கு, மைனஸே இல்லை பார்த்தீங்களா? சரி, அடுத்த 6ஆம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துல சூரியன். ருணரோக சத்ருஸ்தானத்துல சூரியன் இருக்கான் அப்படின்னும் போது பொதுவாக வந்து பாருங்க எதிரிகள் இருக்க மாட்டாங்க, எதிரிகள் காணாம போயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, நம்மளுக்கு நோய் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த நோயில நிவாரணம் அப்படின்றது கிடைச்சிடும். அதுக்கு நல்ல வைத்தியம் அப்படின்றது நம்ம பண்ணோம் அப்படின்னா பலிதமாகும். காரணம் என்ன அப்படின்னா கேதுவோடு இருக்காரு. நம்மளுக்கு கண் சார்ந்த நோய் இருக்குது, தலைவலி இருக்குது, இருதயம் சார்ந்த நோய் இருக்குது, உஷ்ணம் சார்ந்த நோய் இருக்குது அப்படின்னா வைத்தியத்தினால பலிதமாகவும் நல்ல டாக்டர்ஸ் கிடைப்பாங்க, நல்ல வைத்திய முறை கிடைக்கும். இதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அப்பானால ஒரு கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலை, அப்பானால ஒரு ஆதாயம், அரசாங்கம் சார்ந்த ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னா மாமனாரோட சப்போர்ட் கிடைக்கலாம், அப்பானோட சப்போர்ட் கிடைக்கலாம். ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறீங்க, ஹையர் அஃபீஷியல்ஸ்னோட சப்போர்ட் கிடைக்கலாம். என்ன அவங்கள எதிர்த்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து பேசுறது, எதிர்த்து நின்று நீங்கள் சப்போர்ட்டை வாங்கிக்க முடியாது, மண்டியிட்டு சப்போர்ட்டை வாங்கிக்கலாம். அது ஒரு ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு மேலே ஆவணி மாதம் 14ஆம் தேதி இந்த சூரியன் கேதுவோட புதனும் வந்து இணைகிறாரு. ஆவணி மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் இந்த சூரியன் புதன் இணைவு அப்படின்றது இருக்கும். புத் ஆதித்ய யோகம் அப்படிம்பாங்க. இதனால என்ன, என்னோட அதீத புத்திசாலித்தனம் மேம்படும். மீனம் ஆல்ரெடி நல்ல புத்திசாலிகள் இல்லைங்களா? குருனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டி, சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி. ஸோ அதீத புத்திசாலித்தனம், திறமை. என்னோட புத்திசாலித்தனம் எனக்கு மட்டும் பயன்படுத்த வேண்டாம், 4 பேருக்கு நான் ஹெல்ப்பும் பண்றேன்ப்பா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அதில் இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து தீட்டின வைரம் மாதிரி புத்திசாலித்தனம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா புதனும் சூரியனும் இணைவு அப்படின்றது நம்மளோட எழுத்து திறன் அதிகரிக்கும், நம்மளோட ஆளுமை திறன் அதிகரிக்கும், நம்மளோட புத்தி கூர்மை அப்படின்றது மேம்படும். ஆனால் ஓவர் கான்ஃபிடன்ஸ் வேண்டாம், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 7ல செவ்வாய், கலத்திரஸ்தானத்துல செவ்வாய். கலத்திரஸ்தானத்துல செவ்வாய் அப்படின்னா WWF மாதிரி தான் இருக்கும். ஒய்ஃபும் ஹஸ்பண்டும் அவங்களோட நிலைமை, அதை மட்டும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்ற எண்ணம் வேண்டாம். அம்மா நீயே பெரிய ஆளா இருமா, நான் ரொம்ப சின்ன ஆளாவே இருந்துட்டு போறேன் அப்படின்னு உங்க ஒய்ஃப் அங்க பாருங்க வெள்ளை காக்கா பறக்குதுன்னா ஆமாம்மா வெள்ளை காக்கா அப்படின்னும். அங்க பாருங்க பச்சை கலர் குருவி பறக்குதுன்னா ஆமாம்மா பச்சை கலர் குருவி, பச்சை காக்கானா ஆமாம்மா பச்சை காக்கா அப்படின்ற மாதிரி என்ன சொன்னாலும் ஆமான் சாமி போட்டீங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லை. ஆமாம் சாமி போட முடியாதா, ரொம்ப சிம்பிள். அந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை ஒதுக்கிட்டு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்ற மாதிரி இருந்துக்கோங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி பார்ட்னர்ஸ் கூடயும் ஒரு நல்ல உறவு அப்படின்றத மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணுங்க. பெரிய லெவலில் கோவப்படுறது, சண்டை போடுறது அதெல்லாம் வேண்டாம். அதனோட பாதிப்பு நம்மளுக்கு தான் இருக்கும். குடும்பத்தில் பிரச்சனைனாலும் குடும்பத்தில் பாதிப்பு அப்படின்றது இருக்கும். குழந்தைங்களை நம்மளால பெருசாக பராமரிக்க முடியாது. நீங்கள் லேடிஸாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலும் சரி. வேலை செய்கிற இடத்துல அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சுயஸ்தாபனம் அப்படின்னாலும் பாதிப்பு நம்மளுக்கு இருக்கும் இல்லைங்களா? அவங்களுக்கு இருக்காதுன்னு இல்லை, அவங்களுக்கும் இருக்கும் நம்மளுக்கும் இருக்கும். என்னத்துக்கு விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போகிறது இல்லை அப்படின்ற வார்த்தையை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் பாவம் அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துல ராகு. இங்க ராகு இருக்கிறதுன்றது லாவிஷா ஸ்பெண்ட் பண்ணுவேமே, பயங்கர ஊதாரித்தனமான செலவெல்லாம் நம்ம பண்ணுவாங்களே. பொதுவாக 12ல ராகுன்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஊதாரித்தனமான செலவெல்லாம் பண்ணுவாங்களே, 10 ரூபாய் விஷயத்த 100 ரூபாய் கொடுத்து வாங்குவாங்களே, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் நீங்க கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா ராகு மேல குருனோட பார்வை இதுக்கு அந்த குரு சண்டால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ராகுனால வரக்கூடிய கெட்டது எதுவும் நடக்காது. ஆனா ராகுனால வரக்கூடிய நல்லது அப்படின்றது நடக்கும். உங்களுக்கு தேவையானது ஒரு கோட் சூட் வாங்கலாம், ஒரு நல்ல 4-5 பட்டு புடவை வாங்கலாம், நகை நட்டு வாங்கலாம், அப்படி விருப்பமான இடத்துக்கு போகலாம், டூர் போகலாம், இதெல்லாம் போகலாம், தீர்த்த யாத்திரை போகலாம், இதெல்லாம் ப்ளஸ் அப்படின்னு தான் சொல்லணும். நெகட்டிவிட்டி ஒன்றும் நடக்காது, கவலைப்பட வேண்டாம். சரி, என்ன இருந்தாலும் பரிகாரம்னு ஏதாவது ஒன்று சொல்லுவீங்களேம்மா, அந்த விதத்தில் எங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா 7ல செவ்வாய் உட்காந்துட்டு இருக்கா. அப்போ முருகனை வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப சிம்பிள். ஒன்று முருகனை வழிபாடு பண்ணணும். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை போய் பார்த்து வழிபாடு பண்ணுறது அப்படின்றது நிறைய நற்பலன்களை கொடுக்கும். கூட முடியும் அப்படின்னா சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணுங்க. குடும்ப ஒற்றுமைக்கு சுந்தரகாண்டம் பாராயணம் அப்படின்றது ஒரு நல்ல தீர்வாக அமையும். வாழ்த்துக்கு. இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்குமான ஆவணி மாத பலன்கள் பார்த்தோம். மேலும் என்னோட சொந்த ஜாதகத்தை நாங்கள் பரிசீலனை பண்ணிக்கணுங்க அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.